Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம வந்து இதுக்கு நெய்யெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு முழு தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம ஃபுல்லாக கீறி எடுத்துக்கணும், இல்லைனா செதறி கூட எடுத்துக்கோங்க நீங்கள். இது வந்து மீடியம் சைஸ் அளவு இருக்கிற தேங்காங்க. நம்ம எடுக்கிற அளவுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துட்டு முதல்ல இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. முதல்ல இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டு தேங்காய் பால் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டன் டவலில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுட்ரை அரைச்சி எடுத்து இந்த வந்து தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூனு இல்லைனா விஸ்க் வச்சு கூட நீங்கள் கலந்துக்கலாம். விஸ்க் வச்சு கலக்கும்போது இன்னுமே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு கலந்து எடுக்கிறதுக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அவலுக்கு ரெண்டு கப்பு வெல்லம்ங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வேற ஒரு கடாயில் வடித்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தேங்காய் பாலில் அவல் கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்காய் வந்திருக்குன்னு. இந்த சமயத்தில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு தேங்காய் பால்லேருந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குங்க. இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பீஸ் போடுறதுனாலும் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னுமே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து பீஸ் போடுறங்காட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேங்க. நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சமன்படுத்தி விட்டுருங்க.
வீட்டில் குழந்தைங்க ஏதாவது ஸ்வீட் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இதை வந்து நீங்கள் பீஸ் போட்டு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.